இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட அந்த சென்ட்ரு கட்டி எத்தனை வருஷம் ஆகுது நாற்பது ரூபா கொடுக்குறோம் மூட்டைக்கு ஏற இடத்துல ஒரு நாளைக்கு தாய்க்க கொட்ட கூடாதா இல்ல விவசாயிகிட்ட பணத்தை வாங்கி கொட்ட வேண்டியதான யாரு வந்து நெல் எடுக்க முடியாதுங்கிறாங்க ரோடு சரியா இருக்காங்க அதனால கவர்மெண்ட் தானே பராமரிக்கலாம் பேசுறாங்க நீசில பேசுறாங்க முதலமைச்சர் பேசுறாங்க எல்லாம் பேசுறாங்க உணவு அமைச்சர் பேசுறாங்க இங்க என்ன நடக்குது இங்க விவசாயம் கஞ்சி வந்து மந்தமா வச்சுக்கிறேன் பங்கு அவங்க பேச போறாங்க கோர்ட்ல நாங்க என்ன பண்ண முடியும் பணம் கட்டினாதான் என்ன பண்ண முடியல முடியும் ஒரு குடும்பத்துல அஞ்சு பேரு என்ன பண்ண முடியும் இதெல்லாம் கவர்மெண்ட் எடுக்கணும்ல இருக்கிறாங்க பத்து பேரு கொத்திரம் பத்து பேருக்கு போடுற டோக்கன் போடலாம் யாரும் போட மாட்டாங்க இந்த இடம் எப்படி இன்ஜின வச்சு இன்னைக்கு இன்னைக்குதான்